நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம். யாக்கேயின் குமாரனாகிய ஆகூர் என்னும் புருஷன் ஈத்தியேலுக்கு வசனித்து, ஈத்தியேலுக்கும் ஊகாலுக்கும் உரைத்த உபதேச வாக்கியங்களாவன. மனுஷர் எல்லாரிலும் நான் மூடன், மனுஷருக்கு ஏற்ற புத்தி எனக்கு இல்லை. நான் ஞானத்தை கற்கவும் இல்லை, பரிசுத்தரின் அறிவை அறிந்து கொள்ளவும் இல்லை. வானத்துக்கு ஏறி இறங்கினவர் யார்? காற்றை தமது கைப்பிடியில் அடக்கினவர் யார்? தண்ணீர்களை வஸ்திரத்திலே கட்டினவர் யார்? பூமியின் எல்லைகளையெல்லாம் ஸ்தாபித்தவர் யார்? குமாரனுடைய நாமம் என்ன? அதை அறிவாயோ? வானத்துக்கு ஏறி இறங்கினவர், காற்றை தமது கைப்பிடியில் அடக்கினவர், தண்ணீர்களை வஸ்திரத்திலே கட்டினவர், பூமியின் எல்லைகளை எல்லாம் ஸ்தாபித்தவர். அவருடைய குமாரன் இயேசு. தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். ஆனால் நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் நாம் கூட்டக்கூடாது. கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்ளுவார், நீ பொய்யனாவாய். இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன், நான் மரிக்கும் பரியந்தமும் அவைகளை எனக்கு மறுக்காமல் தாரும். யாக்கேயின் குமாரனாகிய ஆகூர் ஈத்தியேலுக்கு வசனித்து சொன்ன வார்த்தையாக சொல்லியிருக்கிறது. அவர் சொல்லுகிறான் 8வது வசனத்தில், மாயையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாக இது நாம் ஜெபிக்க வேண்டிய ஒரு கருத்தான ஒரு ஜெபம். நான் பரிபூர்ணம் அடைகிறதுனாலே தேவனை மறுதலித்து விட்டு கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரப்படுகிறதுனாலே திருடி தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும் என்று கேட்கிறான். எஜமானிடத்தில் அவனுடைய வேலைக்காரன் மேல் குற்றம் சுமத்தாதே, அவன் உன்னை சபிப்பான், நீ குற்றவாளியாக காணப்படுவாய். தங்கள் தகப்பனை சபித்தும் தங்கள் தாயை ஆசீர்வதியாமலும் இருக்கிற சந்ததியாரும் இருக்கிறாங்க. தாங்கள் அழுக்கற கழுவப்படாமல் இருந்து தங்கள் பார்வைக்கு சுத்தமாக தோன்றுகிற சந்ததியாரும் இருக்கிறாங்க. வேறொரு சந்ததி இருக்குது. அந்த சந்ததி என்னன்னா, அவர்கள் கண்கள் எத்தனை மேட்டிமையும் அவர்கள் இமைகள் எத்தனை நெருப்புமாயிருக்கிறது. தேசத்தில் சிறுமையானவர்களையும் மனுஷர்கள் எளிமையானவர்களையும் பட்சிப்பதற்கு கட்கங்களை ஒத்த பற்களையும் கத்திகளை ஒத்த கடைவாய் பற்களையும் உடைய சந்ததியாரும் உண்டு. திருப்தி இல்லாத ஒரு மக்கள் கூட்டம் இருக்குது. அதாவது தா தா என்கிற இரண்டு குமாரத்திகள் அட்டைக்கு இருக்கிறது. சரி, இவ்வளோ ரத்தம் குடிச்சிட்டோம் போதும் என்று சொல்லி அது விட்டுடுதா? இல்லை, கிடையாது. இன்னும் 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 தா தா என்று சொல்லுகிற இரண்டு குமாரத்திகள் அட்டைக்கு உண்டாம். திருப்தி அடையாத மூன்று உண்டு. போதும் என்று சொல்லாத நான்கும் உண்டு. அது என்னன்னா, பாதாளம் அது திருப்தி அடைவதில்லை. மலட்டு கற்பம் அதுவும் திருப்தி அடைவதில்லை.
தண்ணீரால் திருப்தி அடையாத நிலம். தண்ணி என்னதான் வந்தாலும் அது கொஞ்சம் கூட நிற்காது, எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு உறிஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேட்டுக்கும். ஆகவே தண்ணீரால் திருப்தி அடையாத நிலமும் போதும் என்று சொல்லாத அக்னியுமே. போதும் என்று சொல்லாத அக்னியுமே. தகப்பனை பரியாசம் பண்ணி தன் தாயின் கட்டளை அசட்டை பண்ணுகிறவன் அவன் கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். 11ஆம் வசனமும் அதை தான் சொல்லியிருக்கிறார். 11ஆம் வசனத்திலே தங்கள் தகப்பனை சபித்தும் தங்கள் தாயை ஆசீர்வதியாமலும் இருக்கிற சந்ததியார். 17ஆம் வசனத்தில் தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். எனக்கு மிகவும் ஆச்சரியமானவைகள் மூன்றுண்டு, என் புத்தி கெட்டாதவைகள் நான்கும் உண்டு. அவையாவன ஆகாயத்தில் கழுகினுடைய வழியும், கன்மலையின் மேல் பாம்பினுடைய வழியும், நடுக்கடலில் கப்பலுடைய வழியும், ஒரு கன்னிகையை நாடிய மனுஷனுடைய வழியுமே. அப்படி விபச்சார ஸ்திரீயினுடைய வழியும் இருக்கிறது. அவள் தின்று தன் வாயை துடைத்து நான் ஒரு பாவமும் செய்யவில்லை என்பாள். பூமி சஞ்சலப்படுகிறது மூன்று நிமித்தம். 21ஆம் வசனம், மூன்று நிமித்தம் பூமி சஞ்சலப்படுகிறது. இந்த நான்கையும் கூட அது தாங்க மாட்டாது. அரசாளுகிற அடிமை நிமித்தம், போஜனத்தால் திருப்தியான மூடன் நிமித்தமும், பகைக்கப்படத்தக்கவளாயிருந்து புருஷனுக்கு வாழ்க்கப்பட்ட ஸ்திரீ நிமித்தமும், தன் நாச்சியாருக்கு பதிலாக இல்லாளாகும் அடிமை பெண் நிமித்தமுமே. பூமியில் சிறியவைகளாக இருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் நான்கு உண்டு. பூமியிலே சிறியவைகளாக இருந்தாலும் மகா ஞானமுள்ளவைகள். அவைகள் அற்பமான ஜந்துவாக இருந்தும் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பு. அற்பமான ஜந்துவாயிருந்தும் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பு. சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கன்மலையிலே தோண்டி வைக்கும் குழி முசல்கள். ராஜா இல்லாதிருந்தாலும் பவுஞ்சு பவுஞ்சாய் எல்லாம் ஒன்னே கூட்டம் கூட்டமாய் புறப்படுகிற வெட்டுக்கிளிகள். தன் கையினால் வலையை பின்னி அரசர் அரண்மனைகளிலே இருக்கிற சிலந்தி பூச்சி, ஸ்பைடர். வினோதமாய் அடி வைத்து நடக்கிறவைகள் மூன்று உண்டு, வினோத நடையுள்ளவைகள் நாலும் உண்டு. அவையாவன மிருகங்களில் சௌரியமானதும் ஒன்றுக்கும் பின்னடையாததுமான சிங்கம், போர்க்குதிரை, வெள்ளாட்டுக்கடா, ஒருவரும் எதிர்க்கக்கூடாத ராஜாவும். ஆக இவை இந்த நான்கும் வினோதமாக அடி வைத்து நடக்கிறவைகள். நீ மேட்டுமையானதினால் பைத்தியமாய் நடந்து துர்சிந்தனை உள்ளவனாயிருந்தாயானால் கையினால் வாயை மூடு. பாலை கடிதல் வெண்ணெயை பிறப்பிக்கும், மூக்கை பிசைதல் இரத்தத்தை பிறப்பிக்கும். அப்படியே கோபத்தை கிண்டி விடுதல் சண்டையையும் பிறப்பிக்கும்.